Hello friends, welcome to our channel. நான் உங்க chef Ramkumar. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன recipe பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மட்டன் சுக்கா தான் எப்படி செய்யறது பார்க்கலாம். ஒரு ட்ரெடிஷனலான மதுரை மட்டன் சுக்கா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். madurai mutton chukka செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டரை table spoon chilli powder add பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி இடிச்சது ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா அந்த மட்டனை நல்லா மேரினேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மேரினேஷன் பண்ண மட்டன் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் ஒரு குக்கரில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து அந்த மட்டனுக்கு மேலே வர மாதிரி லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சுக்கா தான் செய்ய போகிறோம். தண்ணி நிறைய போச்சுன்னா அது கிரேவி மாதிரி ஆகிடும். ஸோ தண்ணி வந்து அந்த மட்டன் லைட்டாக மேலே வர அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மட்டனை மசாலாவோட நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டு ஆறு விசில் விட்டு மட்டன் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு நூறு கிராம் நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இந்த மட்டன் கிரேவி கொதிச்சதுக்கப்புறம் இதை பூண்டை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி இதை இடித்து வச்சுக்கலாம். இப்போ மட்டன் வெந்துருச்சு. இப்போ இந்த வெந்த மட்டனை மறுபடியும் ஒரு கடாயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சம் ட்ரை ஆகி விடுங்க. இப்போ தண்ணிலாம் நல்லா அப்சார்ப் ஆகி ஓரளவுக்கு திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சிருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இன்னும் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது நல்லா சுண்ட சுண்ட நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரும். நெய் ஒரு இருபது எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சில்லி போட்டெல்லாம் நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்பைசியை வந்து லெவல் பண்ணுறதுக்கு கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசாலாலாம் நல்லா சுண்டி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அந்த சுக்கா கன்சிஸ்டன்சிக்கு. அந்த டைமில் நம்ம முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மதுரை மட்டன் சுக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ணலை. டைரெக்டாக மசாலா ஆட் பண்ணி அது குக்கரில் வேக வச்சு அதை ஒரு கடாயில் மாற்றி சுண்ட விட்டு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் madurai mutton chukka ரெடியாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த madurai mutton chukka எப்படி செஞ்சு பார்த்துப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு recipe வீடியோல பார்க்கலாம். சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.